இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஜீ தமிழில் ஒளிபரப்பாகிற தொடர்களில் படு ஹிட்டாக ஓடிட்டு இருக்க serial கார்த்திகை தீபம். டிஆர்பி ரேட்டிங்கில் முதல் இடத்துல இருக்கிற இந்த தொடரில் கார்த்திக் மற்றும் Arthika காதல் காட்சி, ரெண்டு பேரோட ஜோடி பொருத்தம்னு எல்லாமே மக்களால் கொண்டாடப்பட்டுட்டு இருந்தது. Arthika இறந்துட்டதா காட்டப்பட்டு தற்பொழுது serial முடிக்கப்பட்டு கிராமத்து கதைக்களத்தோட புதிய serial இன்னைக்கு ஒளிபரப்பாக இருக்கு. முதல் பாகத்துல நடிச்ச Arthika வை தவிர மற்ற எல்லாருமே இந்த ரெண்டாவது பாகத்துல இருக்காங்க. இதனால Arthika குறித்து நிறைய வதந்திகள் சமூக வலைதளங்கள்ல உலா வந்துகிட்டு இருக்கு. Arthika திருமணமானதுனால ரொமான்ஸ் காட்சியில நடிக்க மறுத்திருக்காங்க, கர்ப்பமா இருக்காங்கன்னு நிறைய வதந்திகள் உலா வந்துட்டு இருக்கு. இது குறித்து Arthika என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் ரொமான்ஸ் காட்சியில நடிக்க ஒத்துழைக்காதனால நீக்கி விட்டதா தப்பு தப்பா எழுதிட்டு வராங்க, அதுல உண்மை கிடையாது. நடிக்க வந்துட்டா இயக்குனர் சொல்றதை கேட்டுதான் ஆகணும், அதை செய்ய மாட்டேன் இதை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது. அதே போல கர்ப்பமா இருக்கிறதுனால சீரியல்ல இருந்து விலகிட்டதாகவும் ஒரு செய்தி பரவிட்டு இருக்கு. அப்படி எதுவும் கிடையாது. அப்படி நான் கர்ப்பமாக இருந்தா நிச்சயம் உங்ககிட்ட நான் முதல்ல சொல்லுவேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.